வணக்கம் நண்பர்களா, என் பேர் கோச் ஹரி. நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், வெள்ளியங்கிரி பார்த்தீங்கன்னா டிவைன் ஹைக்கிங் பண்ணிருக்கேன். இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணலேருந்து இன்னைக்கோட பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு முறை பண்ணியிருக்கேன். நம்மளோட கோல் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை பண்ணும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அப்கமிங் யங்ஸ்டருக்கு ஒரு அவேர்னஸ் கோசரம் மெயினாக பண்ணிருக்கோம் டெஃபினட்டாக. ஏன்னா யங்ஸ்டர் யங்ஸ்டர் இப்போ வர யங்ஸ்டர்லாம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் மலை ஏறும்போது ரொம்ப கொலாப்ஸ் ஆகி போகிறாங்க. அவங்களால ஏற முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே இறங்கில வர்றாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒரு மோட்டிவேஷன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி இவங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணுவோம், அதுக்கப்புறம் நான் அந்த மெசேஜ் எனக்கு கன்வே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை இந்த சீசனில் ஒரு நூற்றி எட்டு டைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணதுங்க. இன்னைக்கோட பார்த்தீங்கன்னா நம்ம நூற்றி ஒரு முறை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம் ஐயனார் லால். ஸோ ஏன் யங்ஸ்டர்னால பண்ண முடியலன்னு பார்த்தீங்கன்னா அப்கமிங் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபுட் ஹேபிட், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ட்ரிங்க்ஸ் அண்ட் ட்ரக்ஸு அதுக்கு அடிக்டாக இருக்குங்க, சோஷியல் மீடியாக்குள்ளே போகிறாங்க. அது இல்லாமல் அவங்களோட ஃபிட்னஸை பார்த்தீங்கன்னா அவங்க கேரே பண்ணாதனால அவங்களோட லைஃப் டைம் ரொம்ப கம்மியாகுது. ஸோ இது எப்படியாச்சும் அவங்கள உணர், அதாவது அவங்கள கொண்டு போய் சேர்த்தணும், இதை கரெக்டாக அவங்கள புரிதல் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிட்னஸோட இம்பார்ட்டன்ஸ் எவ்வளோ வேணும், ஃபிட்னஸ் இருந்தால் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம். இன்னைக்கூட நூற்றி ஒரு முறை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இது இந்த வீடியோஸை இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்து நிறைய பேர் வராங்க. நிறைய யங்ஸ்டர், முகம் தெரியாத யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க. அவங்க வந்து உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அட்லீஸ்ட் நம்மளால முடிஞ்ச ஒன்றா ரெண்டா முகம் தெரியாத நண்பர்கள் ஒன்றா ரெண்டா பேர்த்தாச்சும் நம்மளால இன்ஸ்பயர் பண்ண முடிஞ்சா அதுதாங்க நம்மளோட சக்ஸஸ். ஸோ அதனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாத்தையுமே மோட்டிவேஷன் பண்ணிட்டு இருக்கேங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இருபத்தி ஆறு முறை பண்ணேங்க. அது பார்த்தீங்கன்னா வித்தின் த்ரீ மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் நான் இது டுவெண்ட்டி சிக்ஸ் டைம் பண்ணேன். அப்போ நான் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணல, ஏன்னா நான் ப்ரொஃபஷனலாக கோச், என்னோட ட்ரைனிங்கெல்லாம் முடிச்சுட்டா நான் இங்கே வந்து மறுபடியும் ஹைக்கிங் ஸ்டார்ட் பண்ண முடியும். இப்போ அதே மாதிரி தான், இப்போ ப்ரொஃபஷனல் கோச் தான். நிறைய என்ன சொல்கிறது, நம்ம ஃபேஸ் பண்ணுற ரொம்ப நிறைய ஸ்ட்ரகிளிங்லாம் வந்துருந்தது. அதெல்லாம் தாண்டி நம்ம பார்த்தீங்கன்னா இதை ஒரு ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டுக்கு பண்ணும் அந்த ஒரு முயற்சினால தான் நம்ம இன்னைக்கூட நம்ம நூற்றி ஒரு முறை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம வெள்ளியங்கிரி மலையோட இது பார்த்தீங்கன்னா மொத்தமே ஏழு மலைகள் வருங்க. அந்த ஏழு மலையில் ஃபர்ஸ்ட் மலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும். டில் டு தேர்டு தேர்டு மூணாவது மலை வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்டெப்ஸ் தான் வருங்க உங்களுக்கு. ஸோ இது ஈஸியாக ஒரு நார்மல் பர்சன் பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் நடந்து போகிறதுக்கு ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி நேரம் மேலே போகிறதுக்கே எடுப்பாங்க. அதேமாதிரி கீழே இறங்குறதுக்கும் அதே மாதிரி ஆறு மணி நேரம் எடுப்பாங்க. இது நீங்கள் ஏதோ ஒரு ஃபிட்னஸ் பீப்புள்னா உங்களால் ஒரு த்ரீ ஹவர்ஸில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். ஒரு ஒரு நாள் எங்கேயுமே ரெஸ்ட் எடுக்காமல் நீங்கள் போனீங்கன்னா ஒரு த்ரீ ஹவர்ஸில் பண்ணலாம். த்ரீ ஹவர்ஸில் மேலே ஏறலாம். அதே மாதிரி ஒரு டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் நீங்கள் கீழே இறங்கலாம். இப்போ நீங்கள் அல்ட்ரா ரன்னர்ஸ் இல்லை நீங்கள் ட்ரையல் ரன்னர்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை விட டைமிங் கம்மியாக பண்ணலாம். பட் என்னோட டைம் பார்த்தீங்கன்னா நான் ஒன் ஹவர் தேர்ட்டி மினிட்ஸில் நான் மேலே போயிருக்கேன். அதேமாதிரி கீழே இறங்குறதுக்கு நாற்பத்தெட்டு நிமிஷம் தான். இது கூட்டம் இல்லாத டைம் தான் நம்ம இதை நான் பண்ணியிருக்கோம். Last time twenty six time நான் பண்ணது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறக்கோசரம் அதை விட நம்பர் ஆஃப் கவுண்ட் ஜாஸ்தி பண்ணணும் தான் இனிஷியலாக நான் பார்த்தீங்கன்னா இந்த இது ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நண்பர் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் நல்லா பண்ணுங்க, உங்களோட பாடி சப்போர்ட் ஆகுது, ஏன் இது நல்ல விதத்துக்கு நீங்கள் பண்ண முடியாது, ஏன் அவேர்னஸாக நீங்கள் இது பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டனால சரி ஓகே இது நம்ம பார்த்து இந்த சீசனில் ஒரு நூற்றி ஒரு டைம் பண்ணி வேர்ல்டு கின்னஸ் ரெக்கார்டாக நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ வெயிட்டிங் ஃபார் அவங்களோட ரெஸ்பா அவங்களோட ரிப்ளைக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டோட உங்களோட சப்போர்ட் எல்லாத்துக்குமே தேவை. உங்களோட சப்போர்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்ட் நம்ம பண்ணிடலாங்க. Thank you so much.